வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagar karjanai. ஐயாவுடைய ஒரே லட்சியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கர்ஜனையை பார்க்கும் கேட்கும் அனைத்து tamil மக்களுக்கும் சிவ சிற்சபை உறுப்பினர்களுக்கும் அந்த இறைவனுடைய நெட்வொர்க் என்பது இறங்கணும். அதுதான் இப்போ நான் பேசுறதெல்லாம் நம்ம சூப்பர் ஸ்டார் ஸ்டைல் தான். ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் கேட்குறான்னு நான் ரீடோல்டு தான் பண்ணுறேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ஈசன் 4 வகையில் உங்களோட காண்டாக்ட் வைப்பார். வாய்ஸ் மெசேஜ் கொடுப்பாரு, சாட் பண்ணுவார், இமேஜஸ் காட்டுவார், எந்த காலத்து கதையை வேணாலும் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வீடியோ காட்டுவார். இத்தனையும் ஈசனோட நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதம். இது நம்ம நெட்வொர்க்கில் எப்படி இன்டர்நெட்டில் இருக்கோ அதே மாதிரி தான் நீ கூகுளில் அதில் யூடியூப்பில் பார்க்குற மாதிரி இத்தனையும் உள்ளே நடக்குது. அங்கேருந்து தான் இங்கே டவுன்லோட் ஆகுது. அது ஒரிஜினல், இது டூப்ளிகேட், அவ்வளோதான். அதைத்தான் ஐயா உங்களுக்கு சொல்கிறேன். பல விஷயங்கள் உலகத்தில் ஐயா வெளிப்படுத்தின பிறகு தான் உலகம் பூரா அதை பற்றி தெரிஞ்சுக்கிச்சு. இது தற்பெருமைக்காக இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மைண்ட் ஒரு கம்ப்யூட்டர், அதுக்கு இன்டர்நெட்டும் உண்டு, இன்னர் அவேர்னஸ் சொல்லக்கூடிய இன்னர் நெட்டும் உண்டு அப்படின்னு ஐயா சொன்னேன். அது மட்டும் இல்லை, 16 கவனங்க செஞ்சு அதை எப்படி ஃபோல்டராக பிரிக்குது, எப்படி ரீகால் பண்ணுது, எல்லாத்தையும் செஞ்சு காட்டினேன், ப்ரூவ் பண்ணேன். இப்போ நான் விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் புத்தகத்தில் கொடுத்தது, சிவசிற்சபை கையேட்டில் கொடுத்தது, அத்தனை செய்திகளும் ஒரு பெரிய விழிப்புணர்வை தமிழ்நாட்டில் தொடங்கி இந்தியா வழியாக உலகம் பூரா நாம் அனுப்பியிருக்கோம். ஆனால் அதை நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம சொத்து கிடையாது, ஈசன் சொத்து. நான் எப்படி உரிமை கொண்டாட முடியும்? ஃபாரினர்ஸ்னால் எதனாலும் உரிமை கொண்டாடிடுவான். தமிழர்களுக்கு அப்படியெல்லாம் பழக்கம் கிடையாது. இதுதான் தமிழர்களின் பண்பாடு, தமிழர்களுடைய நேச்சர். பெரிய ரகசியங்கள் எல்லாம் இங்கேருந்து தான் போகும். ஆனால் யார் சொன்னாங்கன்றது தெரியாது. இப்போ ஆபிரகாம் லிங்கனோட அந்த ஆன்மாவோட பேசுனது நான், அதை வெளிப்படுத்தினது நான்.
ஆபிரகாம் லிங்கன் படத்தை வச்சு நீ கேட்டேன்னா தாந்திரிக் மெத்தடில் உனக்கு வருமானம் வரும்னு சொன்னது நான், அதுக்கு அட்டை அடித்து கொடுத்தது நான். ஆனால் அன்னைக்கு உலகம் பூரா திங்க் அண்ட் குரோ ரிச்னு ஒரு ஃபாரினர் ஆங்கில எழுத்தாளன் புத்தகம் வெளியிடுறான். கோடிக்கணக்கான காப்பீஸு, மில்லியன் கணக்கில் வருமானம், நல்லா ஓகே. ஆனால் அதில் என்ன பாயிண்ட் சொல்கிறான், நீ ஆபிரகாம் லிங்கன் படத்தை வச்சு கேட்டால் பணம் கிடைக்கும். இது எங்கேருந்து போச்சு? ஐயா சொல்ல அது அப்படியே பரவி. ஏன்னா இதை நான் அனுபவிச்சவன் நான். இது மாதிரி தான் பல விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மா சார்ந்த விஷயங்கள், இறைவன் சார்ந்த ரகசியங்கள் எல்லாம் நம்முடைய புதையல்ல இருந்து ஐயா உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்குறேன். எதுக்காக? நீங்கள் துன்பமின்றி வாழ வேண்டும் என்ன போல. அதுக்காகத்தான் சொல்கிறேன். நோய் இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, குடும்ப துன்பம் இருக்கக்கூடாது, மன துன்பம் இருக்கக்கூடாது. சந்தோஷமாக இறைவனை நோக்கிய பயணம் உங்களுக்கு நடக்கணுன்றதுக்காகத்தான் ஐயா இதை வருத்தி வருத்தி சொல்கிறேன். இது கன்ஃபார்ம். நான் சொல்கிறது ஆதி தத்துவம், லட்சக்கணக்கான ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கும் tamil திருமறைகளில் இருக்கும் தத்துவம். லேட்டஸ்டாக நம்ம வள்ளல் பெருமான் சொன்னார், எதாலையும் உனக்கு ஆபத்து வரக்கூடாது, சிக்கல் வரக்கூடாது. அப்போ அவர் சொல்லுவார், காற்றாலே புவியாலே ககனமதனாலே, காத்துனால புயல்னால உனக்கு ஆபத்து வரக்கூடாது. எனக்கு பூமி ஏதாவது அதிர்ச்சியாகி கட்டடம் இடிஞ்சு அந்த ஆபத்தும் வரக்கூடாது. ககனம்னா ஆகாயத்தினால மின் வெட்டுச்சு, இது மாதிரி ஆபத்து வரக்கூடாது. கனலாலே புனலாலே கதிராதியாலே, நெருப்புனால எனக்கு ஆபத்து வரக்கூடாது. கனல்னா நெருப்பு. நீருனால வெள்ளத்துல சிக்கி ஆபத்து வரக்கூடாது, புனலாலே. கதிராதியாலே, இப்ப சூரியனால எனக்கு சன்ஸ்ட்ரோக் வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சுன்னா ஆபத்து வரக்கூடாது. அப்புறம் யமனால எனக்கு ஆபத்து வரக்கூடாது, கூற்றாலே. நோயால எனக்கு ஆபத்து வரக்கூடாது, பிணியாலே, கூற்றாலே பிணியாலே. கொலை கருவியாலே, எவனாவது என்ன வேண்டாதவன் பொறாமையில ஏதாவது கொலை கருவியை பயன்படுத்தி என் உயிரை எடுத்துடக்கூடாது. அது மட்டுமல்ல, கோளாலே, இந்த நவ கிரகங்களால கிரகதோஷத்தினால எனக்கு ஆபத்து வரக்கூடாது. பிறவியற்றும் கொடுஞ்செயல்களாலே, வேற வேற பயங்கரவாதிகள் குண்டு வச்சானுங்க அது இதுன்னு கொடுஞ்செயல்கள் செஞ்சதுனால என் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது. இத்தனை வகையில எனக்கு ஆபத்து வராமல் இருக்கணும். வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாது விளங்கும். இப்படி எதுனாலையும் அழிவு வராத ஒரு தேகத்தை எனக்கு நீ வழங்க வேண்டும் என்று இறைவனிடம் கேட்டேன். உடனே கிராண்ட் பண்ணிட்டாரு. வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாது விளங்கும் மெய் அளிக்க வேண்டும் என்றேன், விரைந்து அளித்தான் எனக்கே. உடனே கொடுத்தாரு.
விரைந்தளித்தான் எனக்கே ஏற்றாலே இழிவன நீர் நினையாதீர் உலகீர். இதெல்லாம் நான் சொன்னது ஏற்றுக்கிட்டா ஏதோ ஒரு மூட நம்பிக்கையை நினச்சி நீங்கள் முட்டாள்தனமாக இருந்துடாதீங்க. எந்த அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகி ஏக இறைவனை நீங்கள் உடனே சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவார். அருமையான ஒரு பாடல். நாள்தோறும் அதை பாடினாலே இந்த ஆபத்துகள் உங்களுக்கு வராது. அதுக்காகத்தான் உங்களுக்கு நம்முடைய சிவசிற்சபை கையேட்டில் நீங்கள் பாராயணம் பண்ண வேண்டிய பாடல்கள் வரிசையில் அந்த காற்றாலை புவியாலே இருக்கும். ஐயாலாம் டெய்லி சொல்லுவேன். இதெல்லாம் எதுக்கு? நீங்கள் எந்த ஆபத்தும் இல்லாமல் சிவசிற்சபை உறுப்பினர்கள் மகிழ்ச்சியாக இந்த பூமியில் வாழ்ந்து இறைவனை நெட்வொர்க்கை பிடிச்சி இறைவன் ஈர்க்க நீங்கள் இறைவனோடு தான் இந்த பூமியை விட்டு புறப்பட வேண்டுமே தவிர எந்த யம படர்களாலையும் எந்த ஐசியூ வென்டிலேஷன் மார்ச்சுரி சுடுகாடுன்னு அந்த ரூட்டில் நீங்கள் பயணிக்க கூடாது என்பதற்காகத்தான். இதெல்லாம் சாத்தியமான்னு நீங்கள் கேட்கலாம். ஐயா சொன்னால் சாத்தியம்தான், அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ அண்மையில் கூட 200க்கும் மேற்பட்ட மக்களோட இமயமலை பயணம் புறப்பட்டோம். பழக்கமாக நாங்கள் 100 120 பேரை கூட்டு போவோம். 5 பஸ்ஸு தான் மேக்சிமம், 4 பஸ்ஸு. அப்புறம் கடைசி நேரத்தில் பல பேர் கம்பல் பண்ணுறதுனால இன்னொரு 20-25 பேர் எக்ஸஸாக சேர்த்தோம்னா 5 பஸ்ஸு. 5 பஸ்ஸுக்கு மேலே நாங்கள் இமயமலை பயணத்தில் வச்சுக்கிறது இல்லை. ஆனால் நாங்கள் அனௌன்ஸ் பண்ண உடனே அந்த டியூ டேட் வர்றதுக்கு முன்னாடியே 100 120 தாண்டிருச்சு. அப்புறம் மக்கள் குவிகிறாங்க, 300க்கும் மேற்பட்ட மக்கள் வர்றேன்னு துடிக்கிறாங்க. அப்போ ஆர்கனைசருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முகத்தாட்சண்யம். ஏன்னா கேட்குறவங்க பூரா விஐபிஸ், பெரிய பெரிய ஆளுங்க. அப்போ ஆர்கனைசர் என்கிட்ட கேட்டார், இப்படி நிறைய வந்து குமிகிறாங்க, 125 எப்பயோ தாண்டிருச்சு, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்டார். ஆனால் தெய்வங்கள் எனக்கு என்ன எச்சரிக்கை கொடுத்துருச்சு, இந்த ஓவராக கூட்டத்தை கூட்டிகிட்டு வராத, உனக்கு அது ஆபத்து அப்படின்னு சொல்லிருச்சு. இதை நான் ஆர்கனைசர்கிட்ட சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் இது எனக்கும் இறைவன் தெய்வங்களுக்கு இடையில உள்ள ஒரு ரகசியம், இதை முன்னாடியே வெளிப்படுத்த முடியாது. அதனால நான் அப்படியே பம்மிக்கிட்டே இருந்தவன், சரி பரவாயில்ல, என்ன வந்தா என்ன பார்த்துருவான், இறைவன் இருக்கார்ல கூட, சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சரி பரவாயில்ல ஒரு 200 பேரை கணக்கு வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். 200 பேருன்றது அது வாலண்டியர்ஸ் எல்லாம் சேர்த்தா ஒரு 220க்கும் மேற்பட்ட மக்கள் பதிவு பண்ணி வந்துட்டாங்க.
சரி, எல்லாம் கிளம்பி ரெடியாகி போயாச்சு. மொத்தம் டெல்லி டு டெல்லி 15 நாள், 6 முக்கியமான புனித ஸ்தலங்களை visit பண்ணணும். 7 நாள் தான் மக்களோட என்னை பழக விட்டார். சத்சங்கம் நடத்துறது, மக்களோட சந்தோஷமாக இருக்கிறது எல்லாம் 7 நாள் தான். ஒரு 4 இடத்த பார்த்த உடனேயே எனக்கு எச்சரிக்கை வந்துருச்சு. தெய்வங்கள்லாம் ரவுண்ட் அப் பண்ணிடுச்சு. கரெக்டாக ரவுண்ட் அப் பண்ணிட்டு பத்ரிநாத்தில் தங்கியிருக்கும்போது வந்து நைட்டில் அடிச்சிட்டானுங்க. அடித்து 25 வருஷமாக இல்லாதபடிக்கு ஒரு அடி அடித்தானுங்க. என்ன அடின்னா, ஃப்ராங்கைட்டிஸ்னு ஒரு கொடுமையான ஒரு நோயை ஏவுனானுங்க. எந்நேரமும் இருமல், சளி, சளியே அறியாத தேகம் என் தேகம், சளி. அப்புறம் பசியே எடுக்காது, சாப்பிடவே முடியாது, வாயெல்லாம் கசப்பு, தூக்கம் கிடையாது. பாருங்க, காய்ச்சல், இருமல், சளி, தூக்கம் கிடையாது, உணவு கிடையாது, பேச முடியாது, வாய்ஸ் அவுட்டு, ஆடியோவை கட் பண்ணிட்டானுங்க. நான் பக்கத்தில் என் பொண்ணை கூப்பிடனா கூட நான் சத்தமாக கூப்பிடுற மாதிரி தெரியும், ஆனால் வெறும் காற்று தான் வரும், வாய்ஸ் அவுட்டு. இப்போ தளர்ச்சி வந்துட்டதுனால ஸ்டெமினா கிடையாது, எந்திரிச்சு நிற்க முடியாது, நடக்க முடியாது. இதை விட கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இன்வாலன்ட்ரி யூரினேஷன். யூரின் பிளாடர் நிரம்பணும்னு தானாக வந்துடும், கேட்டுக்கிட்டுலாம் வராது. அது எவ்வளோ பெரிய ஆபத்து. அதை விட வேடிக்கை, சரி வருதேன்ட்டு அவசரமாக வாகனத்துலேருந்து இறங்கி ஒரு ஓரத்தில் பாறை பக்கம் போய் உடனே ஓடி போய் யூரின் இருந்தால் ஃபுல்லாக பிளட்டாக வருது. யோசிச்சு பாருங்க. இது மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு ஒரு இடத்துல வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு காய்ச்சல், இருமல், சளி, பசி கிடையாது, உணவு கிடையாது, தூக்கம் கிடையாது, தொண்டையில் சத்தம் வர மாட்டுது, எந்திரிச்சு நிற்க முடியல, நடக்க முடியல, யூரின் தானாக வருது. இவ்வளவு பிரச்சனைகள் வந்து நீங்கள் மயங்கி படுத்தீங்கன்னா உடனே என்ன செய்வாங்க? ஐசியூக்கு தான் தூக்கிட்டு போவாங்க. ஐயா அதெல்லாம் செய்யலை, எல்லாத்தையும் பார்த்தேன், ஆனால் கான்சியஸ் இருந்தது, எல்லாம் நல்லா இருந்தது, விட்டுட்டேன். சரி பரவாயில்ல, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. பாபாஜி குகைக்கு போகிறதுக்காக துவாரகாத் என்ற அந்த அடிவாரத்தில் இருக்க ஊர் 15 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும். அங்கே தான் பெரிய விடுதி. பல விடுதிகளை புக் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு 200 லட்சம் பேருக்கு நாங்கள் அக்கமடேட் பண்ணியிருந்தோம். அங்கே போய் தங்கும்போது தான் ரொம்ப சிவியராக இருந்தது. என்னால் வெளியே வரவே முடியல, அப்படி இருந்தது.
அப்போ ஈசன்ட்ட கேட்டேன், என்னையா முடிவு, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டேன். ஈசன் பேக் வாய்ஸில் சொன்னார், நான் தான் முதலே சொன்னேன்ல, நீ 200 லட்சம் பேரோட வரும்போது உனக்கு பிரச்சனை வரும். நீ ஒன்றும் ட்ராவல்ஸ் நடத்தலை. ட்ராவல்ஸ் நடத்துகிறவன் எவனும் பொறுப்பேற்றுக்க மாட்டான். காசை கட்டினியா ஒரு சாட்டை கையில் கொடுத்துருவாங்க. அதன்படி பஸ்ஸு வரும், உட்காருவீங்க, சாப்பிடுவீங்க, நீங்களாக போவீங்க, சாமி கும்பிடுவீங்க, இறங்குவீங்க. யாரும் உங்களை வாங்க சத் சங்கம், உங்களுக்கு அன்பாக அரவணைப்பாக உங்களுக்கு வைத்தியம் பண்ணுறது, உங்களை பார்த்துக்கிறது, உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறது, இப்படிலாம் ட்ராவல்ஸில் இருக்காது, அங்கே பிரச்சனை இருக்காது. ஆனால் நீயே 200 லட்சம் பேருக்கு நீ பொறுப்பேற்றுட்டு வந்திருக்க. நீ ஒரு மாஸ்டராக இருந்து நீ ஒரு தலைமையாக ஏற்றுக்கிட்டு வந்திருக்க. அப்போ அவங்களுடைய பிரச்சனை எல்லாத்துக்கும் நீ பதில் சொல்லணும். இதில் நீ நியூட்ரல் வேற, ஜீரோவாக இருக்க. இந்த நியூட்ரலில் ஒருத்தன் மனசை கொண்டு வந்துட்டான்னா ரெண்டு பயங்கர பவர் வரும், புஷ்ஷிங் பவர், புல்லிங் பவர். இழுக்கிறது வேகமாக இழுக்கும், தள்ளுறது வேகமாக போகும். நீ ஒரு வாக்கு விட்டேன்னா அதுவும் ஃபாஸ்ட்டாக போகும். யாருடைய பிரச்சனையாவது அப்படியே ஒரு இறக்கமாக கேட்டேன்னு வச்சுக்கோங்க, இழுத்து வந்துடும். ஆனால் அதெல்லாம் நான் வாங்குறேன். வாங்கினாலும் ஒரு பால் பாத்திரத்துலேருந்து அல்லது ஒரு எண்ணெய் பாத்திரத்துலேருந்து நீங்கள் ஃபுல்லாக எண்ணெயை கொட்டிட்டாலும் பாத்திரத்தில் ஒட்டி இருக்கும், பால் ஒட்டி இருக்கும், எண்ணெய் ஒட்டி இருக்கும், எதுனாலும் ஒட்டி இருக்கும். அது மாதிரி நீ என்னதான் நீ வாங்கிட்டு மீடியாவாக இருந்து என்கிட்ட மக்களுடைய வினையை நீ ஊத்துனாலும் உன் தேகத்தில் 1% ஒட்டத்தான் செய்யும். அது 200 லட்சம் பேர் வந்து ஒட்டிச்சுன்னா உன்னால் தாங்க முடியாது. அதுக்கு தான் உனக்கு 100 பேர் வரைக்கும் தாங்குவ, அதுக்கு மேலே தாங்க மாட்டேன் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணி சொன்னார். ஓகே சரி, இப்போ என்ன செய்யன்னு கேட்டேன். இன்னும் ஒரு வாரத்துக்கு கம்முன்னு பேசாமல் இரு, படுத்துரு அப்படின்னு. இதில் என்ன ஆபத்து உண்டான்னு கேட்டேன். என்ன ஆபத்து? 2 கேள்வி தான் கேட்டார். மூச்சு ஓடுதான்னாரு. அதெல்லாம் பிரச்சனையில் நல்லா ஓடுது, வாசியே ஓடுதுன்னு. அப்போ பிராணன் ஓகே, உயிர் போகாது, ரைட்டு. எங்கேயாவது வலி இருக்கான்னு கேட்டார். பெயின்னு எங்கேயுமே இல்லை சாமின்னு. அப்போ சொன்னார், ஏண்டா யூரின்ல பிளட் வருது, ஆனால் உனக்கு கடுப்பு இல்லை. சரி, பின்னாடி எங்கேயாவது வலி கிளி இருக்கான்னா அதுவும் கிடையாதுன்ற. சரி, சளி வருது, நெஞ்சில் வலி இருக்கா? இல்லை. அப்போ வலி இல்லை, பிராணம் நல்லா இருக்கு, அப்புறம் என்ன பிரச்சனை? பேசாம மூடிட்டு படு, ஒரு வாரத்துக்கு இப்படித்தான் இருக்கும். போய் திரும்ப தமிழ்நாட்டில் இறங்கினோடனே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுவானுங்க. அது வரைக்கும் உன்னை இப்படியே மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ட்டார். அப்புறம் பாபாஜிட்டையும் கேட்டேன், அவரு வந்தார். நான் பார்த்துக்கிறேன் மக்களை, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்ட்டு அவர் சில ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தார். ஓகே, அப்புறம் வந்து சேர்ந்தோன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஈசன் சொன்னார், போ பழனியில் போய் மொட்டை போட்டு உன் கர்மாவை இப்போ இங்கேருந்து சேர்த்துட்டு போன கர்மாலாம் முருகத்தை இறக்கி வச்சிரு. நீ அங்கே அன்னதானம் சாப்பிட்ட உடனே தான் உனக்கு எல்லாமே பசி எல்லாமே ரீஆக்டிவேட் ஆகும், ஓடுன்னு சொல்லிட்டார். அப்புறம் வந்தேன்னு வைங்க, எப்பயுமே இப்படித்தான் போகும்போது அப்படி துள்ளலோடு போவேன், வரும்போது வீல் சேரில் தான் வருவேன். 17ஆம் தேதி நைட்டு மெட்ராஸுக்கு வீல் சேரில் தான் வந்து மிட் நைட்டு ஃப்ளைட்டில் இறங்கினேன். அப்புறம் வந்து சேர்ந்தோன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தது, என்னாச்சு, 10 நாளில் எல்லாம் ரெக்கவர் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒரு மாதம் ஆச்சு, எல்லாம் மறுபடியும் இதாகி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாம் நார்மல், எவ்ரி திங் நார்மல். அப்போ நீங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஈசன் நெட்வொர்க் இருந்தால் தான் அது நடக்கும். சரி சார், நாங்கள் எப்படி சார் இந்த நெட்வொர்க்கை வாங்கிறது? அது ரொம்ப சிம்பிள். முதல்ல மைண்டு நியூட்ரல் ஆகணும். அன்கண்டிஷன் லவ். முதல்ல உங்களை நீங்களே நேசிக்கணும், அன்பாக இருக்கணும். அப்புறம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்கள் மனைவி, கணவர், உங்கள் மக்கள்கிட்ட அன்பை காட்டணும். அன்கண்டிஷன் லவ்வை வெளிப்படுத்தணும். சும்மா வாயை மூடிட்டுலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் சமுதாயம், பிற மக்கள், நண்பர்கள், அன்பர்கள் எல்லாத்துட்டையும் அந்த அன்பை வெளிப்படுத்தணும். இந்த pure love, unconditional love base. அப்புறம் ஈசன்ட்ட சரண்டர் ஆகணும். சரண்டர் ஆனால் மட்டும் பத்தாது, ஈசன் தான் உங்களுக்கு வள்ளலார் போன்ற மகான்கள் வழியாக எப்படி உடல் நலத்தை வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. நீங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கையேட்டில் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது, மந்திரமயமாக இருக்கணும். மந்திரத்தை தவிர எதனாலேயும் மனசை கட்ட முடியாது. மனசை கட்டணும்னா மந்திர கோலை வச்சு தான் கட்டணும். அப்போ மந்திர உச்சாரணம்ன்றது நிறைய மெத்தட் ஐயா சொல்லி கொடுத்துருக்கேன், அது நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஈசனோட பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு இப்போ பலாயிரக்கணக்கான மக்கள் நம்ம எங்கள் ஃபாலோயர்ஸ் SSS உறுப்பினர்களுக்கு அந்த ஈசன் நெட்வொர்க்குன்ற ஆப்பு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எப்படியா எல்லா பிரச்சனைக்கும் உடனே தீர்வு அப்படி. அதுதான் சொன்னேன், வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நினார் மாணிக்க வாசகர். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொன்னார்.
அப்புறம் திருவள்ளுவர் பெருந்தகையும் சொன்னார், வேண்டிய வேண்டிய அங்கே இதழால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் அப்படின்னு. தவம் செய்கிறவனுக்கு விருப்பப்பட்டதெல்லாம் விருப்பப்பட்டபடி கிடைக்கும்னார். இதெல்லாம் திருமறை ரகசியங்கள், பொய்யா சும்மா புருடா விட்டதில்லை. அதனால் இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஐயா என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அந்த ஈசன் நெட்வொர்க்கை இறக்கிட்டிங்கன்னா தெய்வங்கள் வினைப்படி கர்மாவை வச்சுக்கிட்டு விதியை வச்சுக்கிட்டு அடிப்பானுங்க, ஆனால் வலிக்காது. ஏற்கனவே சொன்ன உதாரணம் தான். அடி ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எறும்பு மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய சஸ்பென்ஷன் தாங்கும் சக்தி, ஷாக் அப்சார்பிங் பவர் ஒரு எறும்பு மாதிரி இருந்ததுன்னா இப்படி அடித்தா மண்டையை போட்டுருவீங்க. அதே நீங்கள் யானை மாதிரி இருக்கீங்கன்னா கர்மாவுக்கு இப்படி அடிப்பாங்க, ஆனால் யானை மாதிரி பலமாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த அடி ஒன்றுமே தெரியாது. உங்கள் சஸ்பென்ஷன் பவர், ஷாக் அப்சார்பிங் பவரை தான் ஈசன் கூட்டுவாரே தவிர கர்மாவை அடிக்காதன்னு தெய்வங்கள்ட்ட சொல்ல மாட்டார். அவன் துர்தேவதைகள் எல்லாரும் வருவானுங்க, அவன் டியூட்டி அவனுக்கு. அடிக்கிறத அடிப்பான், உதைக்கிறத உதைப்பான். ஆனால் அதை தாங்கும் சக்தியை உங்களுக்கு ஈசன் கொடுத்ததுனால ஒன்றுமே தெரியாது. அதனால தான் அடிப்பாங்க, வலிக்காது. எப்போ நெட்வொர்க்கை பிடிச்சிட்டிங்கன்னா பிடிங்க, வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.